Hello guys, Dubai அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது உயரமான கட்டிடங்கள், சுத்தமான சாலைகள், ஆடம்பர ஷாப்பிங், மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவான பாம் ஜுமேரா, உலகின் உயரமான புர்ஜ் கலிஃபா, பாலைவன சஃபாரிகள், வாட்டர் பார்க்ஸ் மற்றும் அரபு மரபு மாறாத ஒரு நவீன நகரம். மேலும் இங்கே இருக்கிற கல்ச்சுரல் அட்ராக்ஷன்ஸ், உலகத்தரம் வாய்ந்த உணவு வகைகள் மற்றும் அரபு மக்களின் ஹாஸ்பிட்டாலிட்டி உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுலா பயணிகளை பயங்கரமா ஈர்த்து வருது. அதே மாதிரி உலக சாதனைகளை படைக்கும் போது முதல்ல நமக்கு நினைவுக்கு வருவதும் Dubai தான். ஏன்னா இவங்க இது வரைக்கும் நானூத்தி இருபத்தஞ்சு கின்னஸ் உலக சாதனைகள் செஞ்சு மொத்த மிடில் ஈஸ்ட்லயே முதல் இடத்துல இருக்காங்க. மேலும் Dubai ruler Sheikh Mohammed bin Rashid Al Maktoum இந்த முதல் இடத்தை எந்த காரணத்துக்காகவும் இழந்துடக்கூடாதுன்னு ரொம்பவே உறுதியா இருக்கிறாரு. Dubai இன் எதிர்காலம் வெறும் எண்ணெயை சார்ந்து இருக்காம சுற்றுலாமயமா இருக்கணுங்கிறதுனால உலகின் மிக ஆழமான டைவிங் குளம் ஒன்றை கட்டி இன்னொரு உலக சாதனையை படைக்க முடிவு செஞ்சாங்க. ஆனா போலாண்ட்ல தீப் ஸ்பாட்டுங்கிற டைவிங் குளம் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளது மற்றும் இதோட ஆழம் நாற்பத்தஞ்சு மீட்டர், அதாவது நூத்தி நாற்பத்தி ஏழு அடி. இப்போ Dubai உலகின் ஆழமான நீச்சல் குள சாதனையை பெற விரும்பினா அவங்க அவங்களுடைய நீச்சல் குளத்தை நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழத்துக்கு மேல கட்டணும். இதனால Dubai அறுபது மீட்டர், அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஆறு அடி ஆழமுள்ள நீச்சல் குளத்தை கட்ட முடிவு செஞ்சது. இது சொல்றதுக்கு எளிதா தெரிஞ்சாலும் ரியாலிட்டியில ரொம்பவே கடினமான ஒரு திட்டம். எதிர்பார்த்ததை போலவே Dubai உலகின் மிக ஆழமான இந்த டைவிங் குளத்தை கட்டும் போது இன்ஜினியரிங் டீமுக்கு ஒரு தனித்துவமான பிரச்சனை வந்தது. குளத்தின் ஆழத்தை அறுபது மீட்டர்ல கட்டும்போது அங்க நிலத்தடி நீரின் அழுத்தம் இதை எளிதா மேல தள்ளும்னு நிபுணர்கள் கணக்கிட்டாங்க. அதாவது ஒரு குளத்துல தண்ணீர் நிரப்பப்பட்ட வாட்டர் பாட்டில போட்டா அது பியான்சி ஃபோர்ஸ், அதாவது மிதப்பு விசை காரணமா அந்த பாட்டில் மேற்பரப்புலயே மிதக்கும். இந்த ஃபோர்ஸ் குளத்துல உள்ள வாட்டர் பாட்டிலை கீழே இருந்து மேல் நோக்கி தள்ளும். இது போல இந்த டைவிங் குளத்தை இந்த ஃபோர்ஸ் எந்த நேரத்திலும் தரையிலிருந்து மேல தள்ளும்னு பயந்தாங்க. இந்த காரணம்னால Dubai இன் ஆழமான குளத்தை கட்டும் கனவு சாத்தியமற்றதாக தெரிஞ்சது. ஆனா இன்ஜினியரிங் டீமுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான யோசனை கிடைச்சது. அது என்ன யோசனை? Dubai இன் இந்த ஆழமான குளம் எப்படி கட்டப்பட்டது? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ Dubai உலகின் ஆழமான குளத்தை எப்படி கட்டுனாங்கன்னு சொல்ல போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Dubai இளவரசர் ஷேக் ஹம்தான் பின் ரஷீத் அல் மக்தம் தனது வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் லைப்ரரியில இன்னொரு ரெக்கார்டை சேர்க்க முடிவு செஞ்சாரு. அப்படி அவர் யோசிச்சு ஐடியா பண்ணி ஒரு நீச்சல் குளத்தை கட்ட கோரிக்கை விடுத்தாரு. அதுதான் இன்று உலகம் முழுக்க டீப் டைவ் Dubai ன்னு அழைக்கப்படுது.
Deep Dive Dubai ங்கிறது வெறும் நீச்சல் குளம் மட்டுமில்ல, அறுபது மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு விசித்திரமான குளம். அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஆறு அடி ஆழம் கொண்ட குளம். இது உலகின் மிக ஆழமான நீச்சல் குளத்துல முதல் இடத்துல உள்ளது. இதுல சுமார் பதினாலு மில்லியன் லிட்டர் தண்ணீர் உள்ளது. இது ஆறு ஒலிம்பிக் நீச்சல் குளத்துல பயன்படுத்தப்படும் அதே அளவு தண்ணீர். இல்லைன்னா ஒரு நாள்ல தொண்ணூறாயிரம் மனிதர்கள் பயன்படுத்தும் தண்ணீர் அளவுன்னு கூட சொல்லலாம். இந்த குளம் சங்கன் சிட்டி போன்ற தீம்ல செய்யப்பட்டிருக்கு. இதனால இங்க வரும் டைவர்ஸுக்கு கற்பனை கூட செய்ய முடியாத அனுபவம் கிடைக்கும்னு. இந்த குளத்தின் தண்ணீரை சுத்தமாக வைக்க நாசாவின் உதவியோடு ஒரு சிஸ்டம் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த சிஸ்டம் ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கும் இந்த பதினாலு மில்லியன் லிட்டர் தண்ணீரை முழுவதுமா சுத்தம் செய்யும். அதே போல வெளிப்புற வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் சரி, இல்ல இருபது டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் சரி, டைவர்ஸின் வசதிக்காக இந்த குளத்துல உள்ள நீரின் வெப்பநிலை எப்போதுமே முப்பது டிகிரி செல்சியஸாக பராமரிக்கப்பட்டு வருது. சரி, இப்போ இந்த நீச்சல் குளத்தின் அம்சங்களை பத்தி பாக்குறதை விட இந்த குளத்தின் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ஸை பத்தி விரிவா பார்ப்போம். ஏன்னா Dubai இன் இந்த ஆழமான நீச்சல் குளம் ஒரு இன்ஜினியரிங் மார்வலுக்கு குறைவில்லாத ஒன்றுன்னு பொறியியல் சமூகம் நம்புது. ஆனா இந்த டீப் டைவ் Dubai இன் கட்டுமானத்தின் போது இன்ஜினியர்ஸ் என்ன மாதிரியான சவால்களை எல்லாம் எதிர்கொண்டாங்கன்னு இப்ப பார்ப்போம். முதலாவதா பிளானிங் அண்ட் டிசைன். இளவரசர் ஷேக் ஹம்தான் Dubai இன் கல்ச்சரல் வேல்யூஸை பிரதிபலிக்கும் ஒரு வடிவமைப்பை விரும்பினாரு. ஏன்னா Dubai இல எண்ணெய் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி அடைவதற்கு முன் பேர்ல் டைவிங் தான் Dubai இல ஒரு முக்கிய வணிகமாக இருந்தது. ப்ரொஃபஷனல் டைவர்ஸ் எந்த ஒரு ஸ்கூபா டைவிங் கியரும் இல்லாம திறந்த கடலை மூழ்கி கடல் ஓடுகள், அதாவது ஷீ செல்ஸை தேடுவாங்க. இந்த சீ ஷெல்ஸ்ல இருந்து கிடைக்கும் முத்துகளை பிரிச்சு எடுத்து விற்பனை செய்வாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில Dubai இன் பொருளாதாரத்தின் பெரும்பகுதி பேர்ல் டைவிங்கை சார்ந்துதான் இருந்தது. இதை மனதில் கொண்டு டீப் டைவ் Dubai க்கு ஒரு சீஷெல் போன்ற வடிவம் கொடுக்கப்பட்டது. மேல இருந்து பார்க்கும்போது ஏதோ கடற்கரையில கிடக்கும் ஒரு ஓப்பன் ஷெல் போல தோன்றும். ஆனா இது அதன் வெளிப்புற வடிவம் மட்டும்தான். உலகின் மிக ஆழமான டைவிங் குளமுக்கு உள்ள இது எப்படி கட்டப்பட்டதுன்னு முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்தது. இந்த திட்டத்துக்கான யதார்த்தமான யோசனைகளை வழங்கக்கூடிய ஆர்கிடெக்ட்ஸ் மற்றும் இன்ஜினியர்ஸ் உலகம் முழுவதிலும் இருந்து வரவழைக்கப்பட்டாங்க. நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரம் உள்ள ஒரு வலுவான கட்டிடத்தை கட்டி அதுல தண்ணீரை நிரப்புவதே எளிதான வழின்னு யோசிச்சாங்க. ஆனா இந்த யோசனையில ஒரு சிக்கல் இருந்தது. இந்த குளம் நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழத்துல இருந்தா இது எப்படி உலக சாதனை படைக்கும் நிபந்தனையை சந்திக்கும்? மற்றும் குளம் தரைக்கு அடியில தான் கட்டப்படணும், நிலத்துக்கு மேல கிடையாது. ரெண்டாவதா, Dubai மிகவும் வெப்பமான ஒரு நகரம். இந்த குளம் தரையில இருந்து மேல் நோக்கி கட்டப்பட்டால் வளிமண்டலத்திலிருந்து வரும் வெப்பம் குளத்தின் சூழலையும் வெப்பமாக்கும். இந்த காரணங்கள்னால இந்த குளம் பூமிக்கு அடியில கட்டும்படி முடிவெடுக்கப்பட்டது. Dubai இளவரசரும் இந்த குளத்தின் வெறும் வடிவமைப்பை பத்தி மட்டும் இல்லாம இந்த குளத்தின் ஆழத்தை பத்தியும் இந்த உலகமே பேசணும்னு விரும்பினாரு.
உலகின் மிக ஆழமான டைவிங் குளம் பூமி தோண்டப்பட்டு பூமிக்கடியில தான் கட்டப்படணும்னு உறுதியா இருந்தாங்க. அதன்படி ஹாரிசான்டலாக இல்லாம செங்குத்தாக இருக்கும் தரையில தோண்ட ஒரு ஷாஃப்ட் அனுப்பப்பட்டது. இதுல இருந்து இந்த குளத்தின் கட்டுமானம் தொடங்கியது. இந்த சமயத்துல தான் இவங்களுக்கு ரெண்டாவது சவால் வந்தது. அது எக்ஸ்கவேஷன். இன்ஜினியரிங் டீமின் அடுத்த சவால் என்னன்னா அறுபத்தஞ்சு அடி அகலம் மற்றும் நூத்தி நாற்பத்தி ஏழு அடி ஆழம் கொண்ட ஒரு குழியை தோண்டுவதாகும். இந்த குழியை தோன்றது மட்டும் இல்லாம இதை சுத்தி ஒரு சுவரையும் கட்ட வேண்டி இருந்தது. இதனால இந்த குழி இடிந்து விழுகிறதை இது தடுக்கும். இன்ஜினியரிங் மொழியில இந்த சுவரை டயப்ரம் வால்னு சொல்லுவாங்க. இந்த பணியை மேற்கொள்வதற்காக ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்கவேஷன் இயந்திரம் வரவழைக்கப்பட்டது. இந்த இயந்திரத்தின் உதவியுடன் ஒரு தூண் அளவுக்கு அகலமான குழி நூத்தி நாற்பத்தி ஏழு அடி ஆழத்துக்கு தோண்டப்பட்டது. பின்னர் அதுல ஒரு ஸ்டீல் கூண்டு வைக்கப்பட்டு கான்கிரீட்னால நிரப்பப்பட்டது. பின்னர் இந்த முறையில முழு டயப்ராம் சுவரும் சின்ன சின்ன துண்டுகளாக கட்டப்பட்டது. இந்த முழு செயல்முறையையும் முடிக்க மொத்தம் ரெண்டு மாதங்களுக்கு மேல எடுக்கப்பட்டது. இதுக்கு பிறகு அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடங்கின. அஞ்சு அஞ்சு மீட்டரா மொத்தம் நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழம் வரை தோண்டுவதுதான் இவங்க திட்டம். ஆனா இவங்க முதல் அஞ்சு மீட்டர் ஆழத்துக்கு தோண்டிய உடனே இவங்களுக்கு புதுசா ஒரு சவால் காத்துக்கிட்டு இருந்தது. அது நிலத்தடி நீர். இவங்க டயப்ராம் சுவரை கட்டிய பிறகு அகழ்வாராய்ச்சி பணி தொடங்கிய போது எட்டு மீட்டர் ஆழத்துல இருந்து தண்ணீர் பூமிக்கடியிலிருந்து வெளியேறியது. இது மட்டும் இல்லாம டயப்ராம் சுவர் துண்டு துண்டுகளாக கட்டப்பட்டதனால அதுல சின்ன சின்ன இடைவெளிகள் இருந்தன. இந்த இடைவெளிகளில் இருந்தும் நிலத்தடி நீர் எளிதாக வெளியேறி சுரங்கப்பாதையின் நடுவுல குவிய தொடங்கியது. இந்த நிலத்தடி நீரை அகற்றாம இவங்கனால அகழ்வாராய்ச்சி பணியை தொடர முடியல. இந்த பிரச்சனையை தீர்க்க தண்ணீரை தொடர்ந்து வெளியேற்ற பம்புகள் நிறுவப்பட்டன. அதே நேரத்துல அகழ்வாராய்ச்சி பணிகளும் நடந்தன. அடுத்து ரெண்டு ஆண்டுகளுக்கு அகழ்வாராய்ச்சி தொடர்ந்தது. இந்த காலகட்டத்துல பம்புகளும் தொடர்ந்து இயங்கி வந்தன. டீப் டைவ் Dubai க்காக மொத்தம் நாற்பத்தஞ்சாயிரம் டன் மண், கல் மற்றும் குப்பைகள் அகற்றப்பட்டன. அகழ்வாராய்ச்சிக்கு அப்புறம் இந்த பம்புகளை இவங்க நிறுத்திய போது சுரங்கப்பாதைக்குள்ள திரும்பியும் தண்ணீர் நிரம்ப தொடங்கியது. இந்த சூழ்நிலையை சரி செய்ய இவங்க முதல்ல டயப்ராம் சுவரை முழுவதுமா வாட்டர் ப்ரூஃபிங் செஞ்சாங்க. அடுத்து சில மாதங்கள்ல இந்த டயப்ராம் சுவர் முழுமையா வாட்டர் ப்ரூஃபிங் செய்யப்பட்டது. இதன் பிறகு நீர் பம்புகள் நிறுத்தப்பட்டன. டயப்ராம் சுவர் கட்டுமானம், சுரங்கப்பாதை தோண்டுதல் மற்றும் நிலத்தடி நீர் தடுக்க செய்யப்பட்ட வாட்டர் ப்ரூஃபிங் ஆகிய வேலைகளை முடிக்கவே இவங்களுக்கு மொத்தம் மூணு ஆண்டு காலத்துக்கு மேல எடுத்தது. இதனால இன்ஜினியரிங் டீம் ஆரம்பத்துல பிளான் போட்ட நாட்களை மீறி போனதுனால இவங்களுக்கு இப்போ ஒவ்வொரு நாளும் விலை மதிப்பற்றதாக இருந்தது. இந்த நேரத்துல கட்டுமான செயல்பாட்டுல மீண்டும் ஒரு புது சிக்கல் எழுந்தது. டயப்ராம் சுவரை சரி செஞ்சு அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு நிலத்தடி நீரும் நிர்வகிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த குளத்தோட டிசைனை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏன்னா இந்த நேரத்துல தான் போலாண்டின் தலைநகரமான வார்சா நகரில் தீப் ஸ்பாட்டுங்கிற பேர்ல இதே மாதிரி ஒரு ஆழமான டைவிங் குளம் திறக்கப்பட்டுள்ளதாக இவங்களுக்கு தெரிய வந்தது. இந்த குளத்தோட ஆழமும் அதே நாற்பத்தஞ்சு மீட்டருங்கிற செய்தியும் இவங்களுக்கு வந்தது. இந்த செய்தி முழு டீப் டைவ் டீமை மின்னல் போல தாக்கியது. ஏன்னா இதுவரை இவங்க செஞ்ச கடின உழைப்பு ஒரு உலக சாதனையை படைக்கிறதுக்காக மட்டுமே. பொதுவா எந்த ஒரு நாடும் இது போன்ற லட்சிய திட்டங்கள்ல பெரும்பாலான விவரங்களை அந்த திட்டம் முடிகிற வரைக்கும் வெளியில சொல்ல மாட்டாங்க.
போலாண்டும் அதை தான் செஞ்சது. முழு டீப் டைவ் குழுவும் இதனால ரொம்ப ஊக்கம் இல்லாம இருந்தாங்க. ஆனா Dubai இன் பட்டத்து இளவரசர் இந்த விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டதும் டீப் டைவ் குளத்தின் ஆழத்தை அதிகரிப்பதன் மூலம் உலக சாதனையை இன்னும் எளிதா செய்ய முடியும்னு ஊக்கப்படுத்தினாரு. இதனால இன்ஜினியரிங் குழுவுக்கு இந்த குளத்தின் டிசைனை மாத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இப்போ இவங்களுக்கு இன்னொரு ஒரு சிக்கல் வந்தது. அது என்னன்னா, வெறும் எட்டு மீட்டர்லயே இங்க நிலத்தடி நீர் இருந்தது மற்றும் இந்த குழி நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழம் வரை சென்றது. இந்த ஆழத்துக்கே பூமிக்கு அடியில இருக்கும் நிலத்தடி நீர் இந்த முழு குளத்தையும் கீழே இருந்து மேலே தள்ளும் அபாயம் இருந்தது. இந்த ஃபோர்ஸுக்கு பேர் தான் பொயான்சி ஃபோர்ஸ். குளத்துல தண்ணீரை நிரப்புவதன் மூலம் இந்த பொயான்சி ஃபோர்ஸை எப்படி கையாள்வதுன்னு இன்ஜினியர்ஸ் ஏற்கனவே கால்குலேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த கால்குலேஷன் இந்த குளத்தின் நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழத்தை மனசுல வச்சு கணக்கிடப்பட்டது. இந்த குளத்தோட ஆழத்தை மேலும் பதினஞ்சு மீட்டர் அதிகரிச்சா புயான்சி ஃபோர்ஸ் மேலும் அதிகரிக்கும். இதனால இந்த குளம் டயப்ராம் சுவரோட சேர்ந்து வெளிவர வாய்ப்புள்ளதுன்னு இன்ஜினியர்ஸ் பயந்தாங்க. இந்த பிரச்சனை காரணமா முழு கட்டுமான பணிகளும் நிறுத்தப்பட்டன. இந்த பிரச்சனைக்கு விரைவில் ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம்னு இன்ஜினியரிங் குழு யோசிச்சாங்க. நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இறுதியா ஒரு தீர்வு காணப்பட்டது. அந்த ஒரு தீர்வு என்னன்னா, இந்த டனல்ல இன்னொரு பதினஞ்சு மீட்டர் கூடுதலாக அகழ்வாராய்ச்சி செய்யப்படும். ஆனா இந்த கூடுதல் பதினஞ்சு மீட்டரின் விட்டம் முதல் நாற்பத்தஞ்சு மீட்டர் விட்டத்தை விட பாதியாக தான் இருக்கும். இப்படி செய்யறதுனால என்ன ஆகும்னா, அது புயான்சி ஃபோர்ஸின் பரப்பளவை குறைக்கும். ரெண்டாவதா டனலின் கீழே ஒரு அண்டர் ரீமிங் தளம் கட்டப்படும். இந்த அண்டர் ரீமிங் டெக்னிக் என்ன செய்யும்னா, இது ஒரு நங்கூரம் போல கட்டமைப்பின் அடித்தளத்தின் கீழே இருந்து தரைக்குள்ள நிலைநிறுத்தப்படும். அதாவது ஒரு மிகப்பெரிய கப்பலை அதே இடத்துல எப்படி நங்கூரம் வச்சிருக்கோமோ அதே போல இந்த அண்டர் ரீமிங் இந்த முழு அமைப்பையும் தரையோடு இணைச்சு அதே இடத்துல நிக்க வைக்கும். இந்த வழியில டீப் டைவ் Dubai இன் ஆழம் நாற்பத்தஞ்சு மீட்டர்ல இருந்து அறுபது மீட்டருக்கு நீடிக்கப்பட்டது. மேலும் இந்த ப்ராஜெக்டும் இவங்க எதிர்பார்த்ததை போல கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸுக்கு தகுதியும் பெற்றது. ஆனா பிரச்சனைகள் இன்னும் முழுசா இந்த ப்ராஜெக்ட்ல முடியல. அறுபது மீட்டர் ஆழமுள்ள இந்த குளத்தை தண்ணீர் இல்லாம வச்சிருக்கிறது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா பொயான்சி ஃபோர்ஸை சமாளிக்க இந்த குளத்துல தண்ணீர் இருந்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். ரொம்ப நாள் இந்த குளத்தை காலியாக வச்சிருந்தா நிலத்தடி நீர் காரணமாக முழு அமைப்பும் உயரக்கூடும். அதனால இந்த குளத்துல பதினாலு மில்லியன் லிட்டர் தண்ணீரை நிரப்ப வேண்டிய நேரம் வந்தது. ஆனா இங்கேயும் இன்னொரு பிரச்சனை வந்தது. அது Dubai இன் வாட்டர் சப்ளை அத்தாரிட்டி மிக குறைந்த அளவிலான தண்ணீரை மட்டுமே அவங்களால வழங்க முடிஞ்சது. மேலும் இந்த வேகத்துல தண்ணீர் நிரப்பப்பட்டா இந்த குளத்தை நிரப்ப மூணு மாதங்கள் எடுக்கும். அதனால காலக்கெடுவை பூர்த்தி செய்யவும் பணிகளை விரைவாக முடிக்கவும் நூறுக்கும் மேற்பட்ட தண்ணீர் டேங்கர்கள் வரவழைக்கப்பட்டன. Dubai வாட்டர் சப்ளை அத்தாரிட்டியும் அவங்களால முடிஞ்ச தண்ணீரை கொடுத்தாங்க.
இவ்வளவு செஞ்சும் இந்த குளத்தை முழுமையாக நிரப்ப ஒரு மாசம் எடுத்தது. இதிலிருந்தே டீப் டைவ் Dubai இன் பிரம்மாண்டமான அளவை பத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த குளத்தை தண்ணீரால் நிரப்புவதற்கு முன் இதுக்குள்ள ஒரு சங்கன் சிட்டி போன்ற தீமை உருவாக்கினாங்க. அதன் பிறகுதான் தண்ணீர் இந்த குளத்துல நிரப்பப்பட்டது. இந்த குளத்துல தண்ணீர் நிரப்பப்பட்டதுக்கு அப்புறம் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. அதாவது சில பொருட்கள் துருப்புடிச்சும் சில பொருட்கள் கலண்டு மிதக்கவும் செஞ்சுது. இதை சரி செய்ய அத்தகைய பொருட்களுக்குள்ள ட்ரில் செய்யப்பட்டு அது எல்லாம் கலண்டு வராம இருக்க கூடுதல் எடையை நிரப்பினாங்க. இப்படி அனைத்து வேலைகளையும் முடிச்ச பிறகு Deep Dive Dubai ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் அன்று பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. இந்த மொத்த ப்ராஜெக்டின் செலவை பத்தி Dubai அரசாங்கம் வெளியே சொல்லாம ரகசியமா வச்சிருக்கு. ஏன்னா இது அவர்களின் பார்வையில விலை மதிப்பற்ற திட்டம்னு அழைக்கப்படுது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். Dubai இன் இந்த டீப் டைவ் ப்ராஜெக்டை பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.